விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் விருதுநகர் உட்கோட்ட காவல்துறை, செந்திக்குமார நாடார் கல்லூரி மற்றும் வெள்ளைச்சாமி நாடார் பாலிடெக்னிக் கல்லூரி இணைந்து போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நாடகம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு நாடகம் மற்றும் பேரணியை விருதுநகர் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சோமசுந்தரம் துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு நாடகத்தில் போதைப்பொருள் உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள், குடும்பத்தினருக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நாடகம் மூலம் மாணவர்கள் விளக்கி கூறினார்கள். பின்னர் நடைபெற்ற பேரணியில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு அட்டைகளை கையில் ஏந்தியவாறு மாணவர்கள் கோஷமிட்டு சென்றனர். பேரணியில் விருதுநகர் DSP Pavithra மற்றும் காவல் ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
தான் பார்க்க வந்திருக்கோம். என்ன பிரச்சனைனா, போதையினால் மாறிய பாதைன்னு ஒண்ணு பார்க்க வந்திருக்கிறோம். இப்ப நான் வள வளன்னு பேசுனேன்னா வச்சுக்கோ, உனக்கும் அதுக்கும். மாப்பிள, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் வருது.
மாப்ள, ரைட்டு மாப்ள, எடுப்போம்.
ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்.
எங்க போவோம்?
ஏய், என்னையா பஸ் ஸ்டாண்டா?
என்னங்க நடக்குது?
இப்ப என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஆள் சிகரெட்டு பிடிக்கிறப்ப பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாகுமா. அது உள்ள இழுக்கிறால எங்க எல்லாரும் அமைதியா இப்படி தாங்க குரங்கு தானும் கெட்டு வனத்தையும் கெடுத்த கதையா தாங்க இருக்குங்க பூரா.
இது மூலமா கூட பரவுதா இப்படி?
ஏய்,
என்னண்ணே, அப்பனா நான் இனிமே சிகரெட் அடிக்க இனிமே
என்ன நடந்துச்சு?
அதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு மச்சான்.
இவருக்கு ஏதாச்சும் ஒரு தொற்று வியாதி இருந்து இவருக்கு பரவி இருக்குன்னா, அதே மாதிரி இந்த போதையில பண்றதுனால ஒருத்தர் கொலை பண்றாங்க, கொலை பண்றாங்க.
உடலுக்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. குடும்ப சந்தோஷத்தை இழக்கவே சட்ட ரீதியான குற்றமாகும். நாட்டை